வணக்கம் நேயர்களே, இன்றைய தலைப்பு விவசாயம் பற்றிய பொன்மொழிகள். ஃபர்ஸ்ட் ஒன், படைத்தவன் மட்டுமே இறைவன் அல்ல, மற்றவர் பசிக்காக உழைப்பவனும் இறைவன். பசியை போக்கும் அன்னை தெய்வம் என்றால் உழவு செய்து அன்னம் படைக்கும் உழவன் கூட கடவுள்தான். நீங்கள் விவசாயம் செய்யவில்லை என்பதற்காக விவசாய அழிவை வேடிக்கை பார்க்காதீர்கள். நாளை உங்கள் பிள்ளைகள் உணவிற்காக கையேந்தும் நிலை வரலாம். ஃபோர்த் ஒன், மண்ணை கடவுளாகவும் விவசாயத்தை உயிராகவும் நினைப்பவர் விவசாயி மட்டும்தான். ஃபிஃப்த் ஒன், இளம் விஞ்ஞானியை விட இளம் விவசாயி தான் நம் நாட்டுக்கு தேவை. சிக்ஸ்த் ஒன், கீழே சிந்தும் உணவை கண்டால் விவசாயிக்கு மட்டுமே அதிகம் வலிக்கும். செவன்த் ஒன், பணம் தேடிக்கொள்ள 1000 தொழில்கள் உண்டு, ஆனால் உயிர் வாழ உணவை தேடிக்கொள்ள விவசாயம் மட்டும்தான் இருக்கிறது. எய்த் ஒன், கல்லாக இருந்தாலும் கடவுள்தானே என்று நினைக்கும் இந்த உலகம் கடவுளாக இருக்கும் விவசாயியை ஒரு மனிதனாக கூட மதிப்பதில்லை. நைன்த் ஒன், இதுவரை விளம்பரம் செய்யாத ஒரே தொழில் விவசாயம் மட்டும்தான். ஏனென்றால் விவசாயம் என்பது தொழில் மட்டுமல்ல, உயிரின் ஆதாரம். உணவு அனைவருக்கும் வேண்டும், ஆனால் யாரும் விவசாயம் செய்வதில்லை. தண்ணீர் அனைவருக்கும் வேண்டும், ஆனால் யாரும் அதை சேமிப்பதில்லை. நிழல் அனைவருக்கும் வேண்டும், ஆனால் மரங்களை பாதுகாக்க மாட்டார்கள். 11th one, ஒரு நாள் உலகம் நிச்சயம் இவர்களை தேடும். அந்த நேரம் விவசாயி மட்டுமல்ல, விவசாயமும் எங்கோ தூரத்தில் தொலைந்து போயிருக்கும். 12, விளைநிலம் எல்லாம் கட்டிடம் ஏற்றி கார்மேகம் சூழ்ந்த நாட்டில் தார் சாலை அமைத்து பொய்யழகு பார்க்கும் வஞ்சகம் சூழ்ந்த நாடு இங்கேதான் இருக்கின்றது. Thank you. Please subscribe friends, support me.